அம்மா வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்பா.
சரி, உங்க பேர் என்னம்மா?
என் பேர் மனோர்மணி.
மனோர்மணியா?
ஆ, மனோர்மணி.
சரிம்மா, எந்த ஊர் நீங்க?
அது வயலூர்.
வயலூர், உத்திரமேரூர் வயலூருங்களா?
வயலூர். ஆமாம், வயலூர்.
சரி சரி. உங்க பேர பையன் கூப்பிட்டுருக்காரு, இந்த மாதிரி எங்க பாட்டி வந்து நல்லா பாடுவாங்க.
ஆ சரி. ஆ ஐயா.
எப்படி நீங்க பாட்டு பாடுவீங்களா?
பாடுவேன் ஐயா, நல்லா பாடுவேன்.
நல்லா பாடுவீங்களா?
நல்லா பாடுவேன்.
சரி, ஓகே. சரி, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று பாடுங்களேன்.
சொன்னது நீதானா, சொல் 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 என் உயிரே, சம்மதம் நானா, ஏன் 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 என் உயிரே, ஏன் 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 என் உயிரே, சொன்னது நீதானாம், சொல் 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 என் உயிரே. மங்கள நாளில் குங்குமம் வைத்ததும் நினைப்பதெல்லாம் நீதானே, மணமகளை திருமகளாய் நினைப்பதெல்லாம் நீதானே. ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உயிரல்லவா, சொன்னது நீதானா, சொல் சொல் என் உயிரே.
சூப்பரா பாடு, அருமையா பாடுறீங்களே.
நல்லா இருந்ததப்பா இந்த தொண்டை என்ன வந்துடுச்சு இதுக்கு வாந்தி வேதி.
ஆ ஆ. பரவாயில்ல, இதுவே நல்லா பாடுறீங்க, நல்லா அருமையா பாடுறீங்க. பரவாயில்ல பரவாயில்ல. ஆ சரி, என்னம்மா உங்களுக்கு என்ன வயசு ஆகுது?
இது இருக்கும் 80 இருக்கும்.
80 வயசு. இந்த வயசு பாடுறதே, மெமரி வச்சு பாடுறதே பெரிய விஷயம். அவர் ஐயா இருக்காருங்களா?
ஐயா இல்லை, காலமாயிட்டாங்க.
ஐயா காலமாயிட்டாங்களா? ஆ, ஆ. சரி, இங்க எங்க இருக்கீங்க? யார் வீட்டுல இருக்கீங்க?
என் வீட்டில் தான் இருக்கிறேன்.
உங்க வீட்டுல உங்களுக்கு பசங்க பையன் எத்தனை பேரு?
ஆ, எதுவுமே கிடையாது.
ஆ, ஆ, ஆ.
பசங்க பிள்ளை குட்டிங்க எதுவும் கிடையாது.
ம்.
பேரன் பேத்திங்க தான், அக்கா பேரன் பொண்ணுங்கோ பேருங்கோ அதான் இல்லை.
அவங்க எல்லாம் இருக்காங்க. ம், நல்லா இருக்கீங்களா? நல்லா ஒன்றும் இப்போ வசதியாக சாப்பாடுலாம் சாப்பிட்றாங்களா?
நல்ல ஆ சாப்பாடு எங்கள் பேரன் பேத்தி எல்லாம் கொடுக்கும்.
சாப்பிட்றாங்களா? ஆ, ஆ. ம் ம் ம்.
எங்களுக்கு என்ன சாப்பாடுக்கு பஞ்சமே கிடையாது.
ம், ம். எப்படி இந்த பாட்டெல்லாம் எப்படி கத்துக்கினீங்க நீங்க? இப்பெல்லாம் இந்த பாட்டுலாம் ரேடியோல வராது. இப்போ எப்படி அப்போ கேட்டதுதானா?
ஐயா, நான் அறியாத வயசுல இருந்து என் குரல் இங்க கேட்டதுன்னா 4 ஊர் ஜனம் வந்து கேட்கும்.
ம் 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 ம்.
அந்த மாதிரி பாடுவேன் நான். ஆனா இப்பதான் தொண்டை என்னவோ பேஜாரா இருக்குது, வயசு ஆயிடுச்சு.
ஆமா, வயசு கொஞ்சம் ஆயிடுச்சுல்ல, அதான் இப்பவே நல்லா தான் இருக்கு. இப்போ எங்க நாங்க ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் போதே நல்லா தான் இருக்கு பாட்டு, நல்லா அழகா பாடுறீங்க, குரல் நல்லா அழகா இருக்கு.
நல்லாதான் இருந்தது, ஆனா குரல் தான் கொஞ்சம் இதுவா இருக்குது.
ம் ம்
சூப்பர் சூப்பர் பாட்டெல்லாம் இருக்குது ஐயா.
ம். சரி, இன்னொரு பாட்டு எடுத்து விடுங்க கேட்கலாம். உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, நல்ல பாட்டு எடுத்து விடுங்க, இப்போ பாடுங்க.
மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி, கலக்கம் எனது காவியம், நான் கண்ணீர் வரைந்த ஓவியம். மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி. தேனே உனக்கு தெரியாது, அந்த தெய்வம் வராமல் விளங்காது.
சரிம்மா, இப்போ அந்த காலத்துல சினிமாலாம் பாப்பீங்களா?
நிறைய சினிமா பார்ப்பேன் சார்.
எந்த எந்த ஹீரோ கதாநாயகன் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்?
எங்களுக்கு முன்னெல்லாம் எம்ஜிஆர் தான் பிடிக்கும்.
ம் ம்.
இப்பெல்லாம் விஜய், அஜித், தனுஷ்.
இப்ப கடைசியா என்ன படம் பாத்தீங்க?
கடைசியில தனுஷ் படம் தான் பார்த்தேன்.
தனுஷ் படம் பாத்தீங்களா? சரி சரி. இப்ப இருக்கிற நடிகர் யார் பிடிக்கும் உங்களுக்கு?
சிவகார்த்தி.
சிவகார்த்திகேயனா? வேற ஏதாச்சும் பாட்டு, புது பாட்டு நான் பாடுவீங்களா? சும்மா ரெண்டு லைன்.
புது வளையல அரைச்சி தொண்டையில தான் நிறைச்சி மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா, சுடாமணி விளக்கு சுடி வச்சு தெரிய வச்சு மாமங்கிட்ட பேச போற நாள் கணக்கா, அந்த இந்திரன் சந்திரனும் மாமன் வந்த எந்திரிச்சு நிக்கணும், அந்த இந்திரன் சந்திரனும் மாமா வந்த எந்திரிச்சு நிக்கணும், அந்த ராசாவே ரோசாவே மனம் அழுகுது.
இந்த மெட்டு இருக்குது வார்த்தை வரல.
பாட்டு வரல.
இங்கே நிம்மதி. ஆ ஆ. ம்.
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும். எங்கே மனிதன் யாரும் இல்லையோ, அங்கே எனக்கோரிடம் வேண்டும்.
அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும். எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும், அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும். எனது கைகள் மீட்டும் போது வீணை அழுகின்றதே, எனது கைகள் தழுவும் போது மலரும் சுடுகின்றதே. என்ன நினைத்து என்னை படைத்தான் இறைவன் என்பவனே, கண்ணை படைத்து பெண்ணை படைத்தான் இறைவன் கொடியவனே, இறைவன் கொடியவனே. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும். பழைய பறவை போலே ஒன்று பறந்து வந்ததே, புதிய பறவை எனது நெஞ்சை மறந்து போனதே.
ஆ, ஓகே, போதும். ம், சரிம்மா, பாடுங்க.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன், வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன், வா வா வா.
ஆ, பாடுங்கம்மா. சிட்டுக்குருவி முத்தம் கூட.
சிட்டுக்குருவி முத்தங்கொடுக்கும் சேர்ந்திட கண்டேனே, சௌவானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தங்கொடுக்கும் சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. முத்து விரிக்கும் மலரினிலே மண்டு மூழ்கிட கண்டேனே, மூங்கிலிலே காற்று வந்து ஊதிட கண்டேனே.
சிட்டுக்குருவி முத்தங்குடுக்கும் சேர்ந்திட கண்டேனே.
சூப்பர், சூப்பரா பண்ணீங்க, சூப்பரா பண்ணீங்க.
எனக்கு ஒரு பாட்டுன்னா எனக்கு உயிர்.
அப்படிங்களா?
இந்த பாட்டு பாடணும்னா எனக்கு உயிரே அதுலதான் இருக்கும். அப்படி பாடுறவோ. ஆனா இப்ப கொஞ்சம் மைண்ட் கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்குது.
டிஸ்டர்பா இருக்குது. சரி, சரி,
டிஸ்டர்பா இருக்குது. அதனாலதான் சில பாட்டுங்க மெட்டுங்க சரியா வர மாட்டேங்குது. அது நேரா நெடுக்க அந்த கோடியில இருந்து இந்த கோடி வந்து முடிப்பேன்.
பாடுவீங்க.
அப்படியாப்பட்டவோ இப்போ என்னவோ இன்னைக்கு ஒரு டிஸ்டர்பா
அது ஒண்ணும் இல்ல, மறதி தான் அது. உங்களுக்கு வயசாகுது இல்லையா? அதான் இது பாடுறதே பெரிய விஷயம் தான். நல்லா பாடுறீங்க. அடுத்த முறை நல்லா நிறைய பாட்டு பாடுங்க. நல்லா நீ பாடி பாடி நல்லா பயிற்சி எடுத்துங்க.
பாடுறேன் சார்.
அடுத்த முறை நல்லா பாடுங்க.
பாடுறேன் சார்.
சரி, அந்த சிட்டுக்குருவி முத்தம் அந்த ராகத்தை பாடி முடியலாம்.
சரி.
மெதுவாவே பாடுங்க.
இப்ப பாடுறேன். குருவி முத்தங்கொடுக்கும் சேர்ந்திட கண்டேனே, வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே, சிட்டுக்குருவி முத்தங்கொடுக்கும் சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
பறந்து
பறந்து செல்ல நினைத்திருந்தேன், எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன், தழுவ வந்தேன், எனக்கும்
Okay
துணை இல்லையே.
okay okay, super super super. நல்லா பண்ணி, நல்லா பண்ணி.
ஐயோ கடவுளே.
ரொம்ப நன்றி அம்மா. அடுத்த முறை வரும்போது நல்லா அழகா நல்லா பாடி இது பண்ணீங்க.
சரியா?
நிறைய பாட்டு நல்லா பாடுறீங்கன்னா இந்த வயசுல இந்த இவ்வளவு பாடுறதே பெரிய விஷயம்.
சரி
ஆமா, ஓகே ஓகே.
சரி, ரொம்ப நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிம்மா. நன்றி.